சேலம் மாவட்டம் 4 ரோடு ஐயனாரப்பன் கோவில் தெருவை சார்ந்த தேவராஜ் அருணாராணி தம்பதிகள் திருமணமாகி 12 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய அவங்க நண்பர் சொல்லியிருக்காரு, இந்த கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பேர் சொல்லுன்னு கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அதே போல் இவங்களும் நம்பிக்கையோட வந்து 3 அமாவாசை கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதம் சாப்பிட்டு முடிச்சு 4வது மாதத்துக்குள்ளேயே அம்மா கருவை தக்க வச்சு தற்சமயம் எத்தனாவது மாசமா? 7வது மாதம் நம்ம ஆலயத்தில் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். 12 ஆண்டு காலம் இவங்க இருந்த தவ வாழ்க்கைக்கு 4 மாதத்துக்குள்ளதாகவே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. தெய்வத்துக்கிட்ட நம்ம வைக்க வேண்டியது என்னன்னா நம்பிக்கை மட்டும்தான். அந்த நம்பிக்கையோட வந்தாங்க. கால் கடக்க காத்திருந்து கையேந்தி மடியேந்தி வேண்டி சாப்பிட்டாங்க. அம்மா அவங்க முன்ஜன்ம பாவபினி கர்ம பலன் அத்தனையும் வாதாடி வரத்தை கொடுத்து சாதிச்சிருக்காங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு நித்த நித்தம் உங்க முன்னாடி பக்தர்கள் சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. அதை நீங்க கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இந்த சேலத்து மகமாயோட அதிசயத்தை. ஓம் சக்தி பராசக்தி.